annamalai படித்து படித்து சொன்னது நடந்தது. வெளிவந்த ஆடியோ இப்படியா நடக்கணும்? annamalai பல்வேறு மேடைகள் மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்புகளில் தமிழக காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. ஆளும் திமுகவின் மாவட்ட செயலாளருக்கு கட்டுப்பட்டுதான் காவல்துறை இயங்க வேண்டிய சூழல் இருப்பதாக பலமுறை பொதுவெளியில் கூறினார். இருந்தால் நீதி கிடைக்காது எனவும் அவர் கூறியிருந்தார். ஆனால் அப்போது ஆளும் கட்சியான திமுக தலைவர்கள் இதனை மறுத்து வந்தனர். இந்த சூழலில்தான் இப்போது திமுக மாவட்ட செயலாளர், மாவட்ட ஆட்சியர் தொடங்கி மாவட்ட கண்காணிப்பாளர் வரை மிரட்டும் வகையில் பேசிய ஆடியோ தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் நிலை என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.
ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான். இதுல யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதான் கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதான் கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் குசுவு கூட விட முடியாது என்னை மீறி. அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை. சரியா? எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்காரு எனக்கு தெரியும். நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரத்துல அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்கலாம் உங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார். சரியா? கலெக்டர் உட்பட நான் சொல்றேன். அதுக்கு மேல நான் கீழே உள்ளவங்களாம் நான் பேச விரும்பல. நீங்க இதுக்கு முன்னே எப்படி நடத்தி பிடிஓவா, அந்த பிடிஓ ஆஃபீஸ்ல ஏ டு ஜெட் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும், ஒண்டிச்சலாரு தெரியணும். அப்படிதான் நடக்கும். இதுல எந்த யாரும் உள்ள பூந்து குறுக்கு சாலெல்லாம் ஓட்ட முடியாது. நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னே அவர் எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது. நான் தெளிவா சொல்லிடுவேன் அவர்கிட்டயும். ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான். இதுல யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதான் கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதான் கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் குசுவு கூட விட முடியாது என்னை மீறி. அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை. சரியா? எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்காரு எனக்கு தெரியும். நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரத்துல அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்கலாம் உங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார். சரியா? கலெக்டர் உட்பட நான் சொல்றேன். அதுக்கு மேல நான் கீழே உள்ளவங்களாம் நான் பேச விரும்பல. நீங்க இதுக்கு முன்னே எப்படி நடத்தி பிடிஓவா, அந்த பிடிஓ ஆஃபீஸ்ல ஏ டு ஜெட் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும், ஒண்டிச்சலாரு தெரியணும். அப்படிதான் நடக்கும். இதுல எந்த யாரும் உள்ள பூந்து குறுக்கு சாலெல்லாம் ஓட்ட முடியாது. நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னே அவர் எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது. நான் தெளிவா சொல்லிடுவேன் அவர்கிட்டயும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.